அனைவருக்கும் வணக்கம். இப்போ கன்னியாகுமரியிலேருந்து குற்றாலம் போய்கிட்டு இருக்கேன்.
கன்னியாகுமரியிலிருந்து குற்றாலம் போறோம்.
சொல்லுங்க சாமி.
அதே கன்னியாகுமரியிலிருந்து குற்றாலம் போயிட்டு இருக்கோம்.
குற்றாலம் போய் கன்னியாகுமரி போகிறோம். கன்னியாகுமரியிலேருந்து குற்றாலம் போய்கிட்டு இருக்கேன்.
திருப்பதி வரோம், சின்ன திருப்பதி வரோம்.
ஆமாம்.
வெளிச்சமா இருக்கும். வெயில் தானே.
Live live. அனைவருக்கும் வணக்கம்.
என்ன நீ வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிற?
அந்த இங்கே செல்வார்.
லைவ் போடுவோம்.
நான் படிக்கிறேன், சொல்லுங்க.
அங்கிட்ட ஆட்டாம
சொல்லுங்க சார்.
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சாமி, இரண்டாம் நாள் பயணமாக சபரி யாத்திரையில் நமது செல்வராஜ் சுவாமிகள் குருசாமிகள் தலைமையில் இரண்டாம் நாள் பயணமாக கன்னியாகுமரி சூரிய உதயத்தை தரிசனம் செய்துவிட்டு தற்பொழுது குற்றாலம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். சாமி சரணமையப்பா, சாமி சரணம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா சாமி, இதில் வந்து 10 கிராமத்தைச் சேர்ந்த சுவாமிமார்கள் நம்மளுடன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அருமையான பேச்சு.
நமது முளையூர் கிராமம், சாத்தாம்பாடி கிராமம், கணவாய்ப்பட்டி கிராமம், செங்குறிச்சி கிராமம், சக்கிலியங்குடை கிராமம், மங்களம்பட்டி கிராமம், ராவுத்தம்பட்டி கிராமத்தை சார்ந்த அனைத்து சின்னமுளையூர் சுவாமிகள், அனைத்து சுவாமிகளும் நல்ல தரிசனம் செய்து கொண்டு இடையில் இருக்கிற கோவில் திருச்செந்தூர், காளியம்மன், முத்தாரம்மன் மற்றும் கன்னியாகுமரியில் தரிசனம் செய்து கொண்டு தற்பொழுது பயணமாக குற்றாலம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். சாமியே சரணமையப்பா, சுவாமி சரணம்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமி சரணம்.
சாமியே சரணமையப்பா, சாமி சரணம்.
சாமியே சரணமையப்பா, சாமி சரணம்.
இது ஆறு வாங்குறதா?
சாமி சரணமையப்பா, சாமி சரணம்.
அது அப்படியே. ஏய், எல்லாம் சொல்லுங்க.
தற்பொழுது சுவாமி
எப்படி?
செல்வராஜ் சுவாமிகளுக்கு, செல்வராஜ் குருசாமிகளுக்கு இந்த யாத்திரையை ஏற்பாடு செய்து கொடுத்த செல்வராஜ் குருசாமி அவர்களுக்கும் மாபெரும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம், சாமி சரணம்.
டிராவல்ஸ் பேர வச்சிருக்கீங்கப்பா.
சாமியே சரணமையப்பா. 10 ஊர் சாமிகளும் ஒற்றுமையாக சென்று யாத்திரை சென்று கொண்டிருக்கிறோம்.
பிபிஎஸ்
எங்கள் மகா குருநாதர் ஸ்ரீ ராமன் சாமி அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு யாத்திரையை தொடங்குகிறோம்.
வண்டி பேர சொல்லிருங்க.
சாமியே சரணமையப்பா.
வண்டி பேர சொல்லிருங்க. இந்த வாரம் அதுல இருக்க ஒரு நடுசாமி வண்டி பேர அப்படியே நம்பரோட
VPS travels Silk Sumitha வண்டி.
BBS travels. சில்க் வண்டி. சிலுக்கா
ஆமா ஆமா.
சிலுக்கு சிலுக்குன்னு போய்க்கிருக்கான்.
அப்படியே
ஆ
நம்பர் எழுதி.
எல்லாம் பின்னாடியே பாந்து நான் பாத்துக்கோங்க. லைவ் போய்க்கிட்டு
குளிக்க போகாம போயிடலாம்.
சாமி சரணம் சொல்லுங்க.
அப்படியே குளிக்க
அவர் குருநாதர் அவர்.
சாமியே
சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே.
சாமியே சரணமையப்பா.
பேட்டி விடு சாமி, பேட்டி விடு சாமி.
பேட்டியா சாமி?
எல்லாம் போய்கிட்டு இருக்கா அப்படின்னு யாரு சவுண்டா பேசு சாமி.
பயணத்தின் பொழுது சாமி 12 ஊர் நபர்கள் சேர்ந்து ஒன்றாக பயணிக்கிறோம். எங்கள் குருநாதரின் 18வது மலை. அதோடு முக்கா குரு ஒன்று அழகேசன் என்ற மானங்கட்ட சாமி. சாமி லைவா சாமி?
லைவ் சாமி,
சாமி சரணா,
லைவ் சாமி,
சாமி சரணா. பயணித்து வருகிறோம். நன்றி சாமி.
ஏய், என்ன வந்து நல்லா சொல்றான் லைவ்னா.
எல்லாத்தையும் உங்களை தான் சொன்னாரு.
நான் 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 குறைத்து மதிப்பிடவில்லை. நான் கூறிய முக்கா குரு இவர்தான். அனைவரும் பார்த்துக் கொள்ளுங்கள்.
லைவ் சாமி, லைவ் சாமி.
சாமி சார், சாமி சரணம். சாமி
விடுவா சாமி, அப்படியே ஃப்ரெண்டை போட்டு விட்டு எடுத்துட்டு போயிட்டே இருப்பான்.
லைவ் எதுக்காக நடத்த தப்பா பேசிட்டு பேசாம லைவ் எல்லாம் கொண்டு வந்தாங்க.
ஆ
எடிட் ஆப்ஷன் ஒருத்தன்
ஆமா, அங்கே இருந்துட்டு கூப்பிட்டா போன அட்டன் பண்ண மாட்டேங்குது. என்ன போல போக அப்படி என்னதான் வேலை எங்க போனாலும் பஸ்ல போனா போன அட்டன் பண்ண முடியாதுங்க. உள்ள போயிட்டா
சாமி, லைவா போட்டுருக்காங்க. கொஞ்சம் விளக்கி சாமி, ரெண்டு ப்ரோ
சாமி இந்த சாமிகிட்ட பேட்டிடுங்க. சும்மா பேசு
அதான் கிளம்பிட்டான் கூட அதுல.
பேச தெரியாது.
பேசு.
டெஸ்டிங் திருவிழாவுக்கு ஆளுங்க வாங்கன்னு வேணா சொல்ல முடியும்.
என்ன சாமி?
ஆமா,
திருவிழாவுக்கு ஆளு வாங்கடா.
திருவிழாவிற்கு ஆளுங்க
பேசாம திருவிழாவில் சாப்பிட வாங்க. ஆமா, இந்த மாதிரி நிகழ்ச்சி நாடகம் நடக்க போகுது.
அது எப்படி ஒத்தையா போவான்? பஸ் ஏற்றி விட்டு வந்தா அங்கிட்டு போய் எப்படி போவான்?
ஆமா, கரகாட்டம் நடக்க.
கனி கொடுத்து கொஞ்சம் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கொஞ்சம் என்று குற்றால குறவஞ்சியில் பாடியுள்ளார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குற்றாலத்தை நோக்கி நாம் நம்முடைய பயணமானது இப்பொழுது நடைபெற இருக்கிறது.
வீடியோ எடுத்து தெரிஞ்சாகுமா?
அங்கே குளித்து விட்டு காலை சுமார் 11 மணி அளவில் மிகச்சிறந்த அன்னதானம் நடைபெற இருக்கிறது.
அது ஏன் சாமி அப்படி குடுக்குற?
வந்தாலும் குத்தி விடுறாப்ல.
குடுக்காத சாமி, குடுக்காம சொல்லு சாமி.
மிகச்சிறந்த அன்னதானம் நடைபெற இருக்கிறது. சாமிமார்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு
ஏய் மன்னிப்பு கேள்றான் முதல்ல, என்னைய பேசுனாக்கு மன்னிப்பு கேள்றான்.
சாமிமார்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் டேய் முக்கா குருன்னு சொன்னது தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேள்றான்.
முக்காக்குறி என்று அழகேசன் சாமியை விமர்சனம் செய்ததற்காக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். சாமி சரணம்.
கொஞ்சம் எந்திரிச்சுக்க சாமி, நின்னுக்கிறேன்.
கொஞ்ச நேரம் எந்திரிச்சாமி, நைட்டு உன் தலையில ஒரு வாட்டி வேற முடிச்சு போட்டு
நீ பேசுன்னு சொன்னா பேசுறீங்க.
சொல்லியா
பக்கத்துல நானு உங்களை வர்றேன் சாமி. என்னைய காட்டுங்க, நீங்க பேசையில.
குறவஞ்சில ஒரு பாட்டு இருக்கு, அதாவது அந்த பாட்டோட பொருள்
பேசு சாமி.
என்ன எனக்கு நமக்கு அந்த மாதிரிலாம்
சொல்றேன்.
கண்ணாடியை மறைக்காதீங்க அங்கிட்டு சைடில் சாமியா.
வராது.
நீங்க பேசுங்க, நான் பக்கத்துல இருக்கேன்.
அந்த பாட்டு அருவி வந்து சுத்தமான தேன் இருக்கு பாரு. அந்த அருவி சுத்தமான தண்ணீர் வந்து தேன்ல பட்டு அந்த அருவியும் தேனு கலந்த தண்ணி போய் பலாச்சொலையில
நீங்க பேசுறது எனக்கும் வரணும்.
அதெல்லாம் லைவ்ல வந்துகிட்டே இருக்கு.
பட்டு அப்படி பலாச்சொலையில படையில அந்த தேன் வந்து எவ்வளவு டேஸ்டா இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமா தலைவி தலைவனோட அந்த எண்ணங்கள்
லைவ் யூடியூப்ல வரும்.
மாமா இங்க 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 வீடியோ இங்க வருது.
அவ்வளவு டேஸ்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிருப்பாங்க.
வருதாங்க.
வருது, இங்க இங்க வருது.
யோசிக்க நல்லா பாட்டு, நல்ல பாட்டு.
லைவா ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
இதெல்லாம் பேசுனா பைத்தியம் இதாகுது.
அரவிந்த் மாப்பிள்ள வணக்கம். இந்த மாதிரி தான் மாப்பிள்ள சாப்பிடணும்.
ஆனா நீ மாமனார் சொன்னா சரிதான் தெரியல.
குற்றாலம் போய் தான் சாப்பாடு.
டிரைவர் சாமியை காமிடா, எங்களை யாத்திரை நடத்தி வர்ற டிரைவர்.
எங்க ஆத்திரையை கூட்டி கொண்டு போயிருக்கோம்.
எங்களை எல்லாம் சிறப்போடு வெற்றிகரமாக அனைத்து ஊர்களையும் சுற்றி காட்டிக் கொண்டிருக்கும் அன்பு ஐயப்ப சாமி கணவாய்ப்பட்டி
அருமை சாமி, அருமை தம்பி கணவாய்ப்பட்டியை சேர்ந்த லோகுசாமி அவர்களுக்கு வீட்டில் குடும்பத்தார்களுக்கும் அனைவருக்கும்
பாபு சாமி விபிஎஸ் ஓனர்.
பிபிஎஸ் குடும்பத்தார் அனைவருக்கும்.
விபிஎஸ் குடும்பத்தார் அனைவருக்கும் அந்த சபரிமலை ஐயப்பனின் அன்பும் ஆதரவும் அருளாசியும் என்றும் இருந்து மென்மேலும் வளருமாறு இந்த கமிட்டியாளர் சார்பாக ஐயப்பனை வேண்டி வேண்டி மறுபடியும் வேண்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஐயப்பன் அதிகமா வேண்டும்னு குருநாதான்
லைவ் ஓடுறவங்க பூராத்தையும் காமிச்சவங்க டிரைவரை காமிக்கணும்.
இது என்ன இந்த இடத்துல சமைக்கிறதா?
ஆறு எங்களை வழி யாத்திரை நடத்தி வர்றாங்க.
லைவ்னு முன்னாடி சொல்லிட்டா போடணும்ல, நம்ம கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணி சரியா.
இது ஏதோ ஒரு கோயில் நினைக்கிறேன். கோயிலா?
நீ ஏற்கனவே கிறுக்கு சாமி, அவன் எப்படி கொண்டு வரணுமோ அப்படி கொண்டு போக மாட்டேங்கிற நீ.
என்னை கிறுக்குசாமி என்று கௌரவப்படுத்திய, என்னை கிறுக்குசாமி என்று கௌரவப்படுத்திய அருமை சாமி அன்பு அழகேசன் சாமி அவர்களுக்கு நஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாமி சாமி சாமி
ஐயா இங்கிட்டு வாங்க.
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
இறங்குங்க சாமி.
என்ன என்ன
திருப்பதி.
சின்ன திருப்பதி, சின்ன திருப்பதி. தற்பொழுது சின்ன திருப்பதியில் தரிசனத்திற்காக அனைத்து ஐயப்ப சாமிகளும் வந்து இறங்கிவிட்டோம். தற்பொழுது சின்ன திருப்பதி ஆலயத்தில்.
வர சொல்லு சாமி, சாமிகளா சாமி வர
சாமி சரணம்.
வாங்க சாமி, வாங்க சாமி,
சாமி சரணம்.
வாங்க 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 சாமி.
சாமி சரணம்.
நம்மளது நம்ம சிசிய குருசாமி பாதத்தை தொட்டு விட்டு பாருங்கள்.
இரு சாமி, இரு சாமி.
திரும்ப பயணத்தை தொடங்குவோம்.
சரணமையப்பா.
சாமியா சரணம் ஐயப்பா. அங்க சாமி எடுத்தாங்க.
சாமி இறங்குங்க சாமி, போயுங்க சாமி,
அப்படியே வண்டியை காட்டு, வண்டியை முன்னாடி அப்படியே வண்டியை காட்டுங்க.
வண்டி எடுப்போம் வாங்க, முன்னாடி எடுப்போம்.
இறங்குங்க சாமி.
வண்டி போட்டு சாமி.
என்ன சாமி இறங்குங்க ஐயப்பா, வாங்க சாமி.
சின்ன திருப்பதி சாமி இறங்கு சாமி.
இங்க சாமி இங்கிட்டு வா.
இரு சாமி, இரு சாமி.
சாமியில இறங்க வாடி எப்படி ஒவ்வொன்றா காட்டுங்க.
சாமி தாங்கள் வண்டியை பத்தி நாலு கருத்து சொல்லுங்கள்.
சாமி ஐயப்பா.
பாருங்கள், இப்படி நில்லுங்கள்.
எங்கள் தாய் கிராமம் ராவுத்தம்பட்டியிலிருந்து வருகை புரிந்த 5
சாமி
சாமி சரணம்.
சாமிமார்களும்,
சாமி எல்லா சாமியும் இறங்கி நில்லுங்க மொத்தமா.
பக்கத்து கிராமமான முழுவர் கிராமத்திலிருந்து வருகை புரிந்த அனைத்து சாமிகளும், சின்ன முழுவிலிருந்து வருகை புரிந்த அனைத்து சாமிகளையும், சாத்தம்பாடியிலிருந்து வருகை புரிந்த எங்கள் குருநாதர் உயிரின் மேலான குருநாதர் அவர்களையும், எங்கள் நத்தத்தில் இருந்து வந்த கோவில்பட்டி குருசாமி அவர்களையும், மங்களாம்பட்டி முருகன் குருசாமி அவர்களையும், பிறகு கணவாய்ப்பட்டியிலிருந்து வருகை புரிந்த
மங்களம் மங்களம் செங்குறிச்சி
பாத்தியா, கரெக்டா என்ன மறக்காம சொல்றாரு பாத்தியா?
ராதாசாமி அவர்களையும்,
இந்த
லைவ் லைவ்
அதன் பிறகு எஸ்கொடை சாமியிலிருந்து எவ்வளவு பேசினாலும் பேசி பாருங்கள், என்ன பேசினாலும் பேசி பாருங்கள், ஆனால் எதையுமே பேச மாட்டேன் என்று அமைதியாக இருந்து கொண்டிருக்கும் கன்னிச்சாமி அவர்களுக்கும்,
சாமி மறந்து யாரும் வருமா?
ஆண்டிசாமி
ஆண்டிச்சாமி அவர்களையும் எங்கள் என்ன சொல்றது இந்த
சாமி எங்க ஊரை விட்டுறீங்க, எங்க
யாத்திரை
பாத யாத்திரை குழுவின் சார்பாக மனதார பாராட்டுகிறோம். நன்றி.
எங்க ஊர் பேரை விட்டுறீங்க பாத்தியா? என்ன நீங்க
சரி,
அடே அப்ப பேட்டி கொடுக்கறத அரைஞ்சிடாதீங்கன்னு சொன்னேன்.
மன்னிக்கவும். மன்னிக்கவும். செங்குறிச்சியிலிருந்து வந்து வருகை புரிந்த எனது பங்காளி, அவர் சற்று கூறில்லாதவர் தான், இருந்த போதிலும் அவர் கொஞ்சம் நல்லவராக தெரிகிறார். அவரையும் பாராட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குஞ்சிதாடி மங்காளி அவர்களையும் எங்கடா சொல்ல சக்கரமணி சாமி ஆளவே காண.
கணவாப்பட்டி எல்லாம் சொல்லியாச்சு.
வண்டிக்குல சாமி வண்டி அப்படியே இருக்கு சாமி.
எங்கடா எவ்வளவு பேசினாலும் பேசாம இருக்க எங்கடா சாமி?
வா, கிட்ட போய் வண்டி எடுப்போம்.
சாமி, மணியண்ணன் சாமியை
இருக்கட்டும், இருக்கட்டும்,
வண்டி எடுத்து அவர்கிட்ட பேட்டி வாங்கி போட்டது லைவ் நல்லா.
காட்டுங்க. இங்கே வருகை புரிந்த அனைத்து சாமிகளையும் விட பெரிய
மணிகண்ட சாமி வண்டி இருக்கான.
ஏய், நம்ம கேமராமேனை பத்தி சொல்லாம நீ வாட்டுக்கு போட்டுக்கிற.
ஏய் சாமி, நான் தான் சாமி.
மங்காள சாமி, கேமராமேனை பத்தி சொல்லாம போட்டுக்கிற.
என்ன சமைக்கிறேன்.
ஆ, அப்படியே.
நன்றி வணக்கம் அனைவருக்கும்.
சாமி சரணம்.
என்ன என்னப்பா, அவ்வளோதானா?
ஒதுக்குன ஒரே வாரத்தை சுருக்கமா முடிச்சு விட்டா.
நன்றி வணக்கம் தெரிஞ்சா தெரியும்.
சாமியே சரணம் ஐயப்பா.
இது நாடகம் அல்ல.
சும்மா இருக்கும்போது பேச்சு வராது சாமி.
மைக்கு கொடுத்தா தான் பேசுவியா?
பவுடர் போட்டால் தான் பேச்சே வரும்.
பவுடரா இந்த வாங்கி தரவா?
அந்த பவுடர் இல்லை.
குற்றாலம் வந்தாச்சா?
எந்த சாமி சாமி?
சாமி, திருப்பதி சாமி கோயிலுக்கு போக போறோம். லைவ்.